உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுளரு டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வழக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இப்பொழுது நாம் ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேச போகிறோம் ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அதாவது மொத்தம் ஒன்பது பிளானட்டில் இந்த ஏழு பிளானெட்டை வந்து நேர்கதியில் பயணம் செல்கிறது இந்த இரண்டு ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக்கவைஸில் தான் பயணம் அதாவது நிலையில் பயணம் செய்து பலனை தருகிறது எல்லா கிரகங்களை விட இந்த ராகு கேதுவுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க சூரியன் இருக்கிறதுலையே சனி சூரியன் குரு இதெல்லாம் இதைத்தான் பெரிய கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் இந்த ஆண்டு கிரகங்கள் சூ இந்த சனி பார்த்தீங்கன்னா சனியை காட்டிலும் அப்புறம் மாத கிரகங்களான சூரியன் அதை காட்டிலும் வலிமை எல்லாம் ராகு கேது வந்து பொழுது தோஷம் ஏற்பட்டு விடுகிறது இப்போ ராகு கேது சர்பதோஷத்தை ஏற்படுத்துகிறது ஒருவருக்கு ராகு கேது பிடியில் இருந்து விட்டால் ஐயோ சர்பதோஷம் அப்படின்றாங்க அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகுவோ ராசியில் ராகுவோ இல்லை இருந்தால் ஏழாம் இடத்துக்கு கேது போயிடுவார் அப்போது ரெண்டாம் இடத்துலேயும் ராகு இருக்குதுன்னு சொன்னால் அப்போது எட்டாம் இடத்துக்கு போயிடுவார் இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது தோஷம் என்பது மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது இந்த முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு கேதுக்கள் என்னுடைய பிடியில் எல்லா கிரகங்களும் இருந்துச்சின்னு சொன்னால் பிறப்பு ஜாதகத்தில் அப்போ அவங்கள பெருசாக ஃபங்க்ஷன் பண்ண கூடாது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு காலசற்ப தோஷம் என்ன தான் யோகமான திசை நடந்தாலும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது அந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அவர் ஒரு அந்த அவர் பேரை சொன்னிங்கன்னாவே அந்த அவருக்கு படிப்படியாக அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும் அவருக்கு படிப்படியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அது காலசற்ப தோஷம் என்பது காலசற்ப யோகமாக மாறுகிறது இப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு அவ்வளோ ஒரு வலிமை ஏன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்பட்டுருது இல்லையா அப்போ கிரகணத்தில் பிறந்து நிலை இருக்கும்பொழுதும் இன்னும் பிரச்சனைகள் அதிகம் அப்படி பார்க்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்லா கிரகத்தை விட இந்த ராகு கேதுக்கள் சூட்சமமான கிரகங்கள் தாயா கிரகங்கள் அதனுடைய பலனுக்கு சொல்கிறதுங்கிறது ஏதாவது நிழல் கிரகங்களில் இல்லை எத்தனை நம்ம சரியாக பலனை சொன்னாலும் அது பலன் மிஸ் ஆகிடும் அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுனுடைய வலிமை ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம் அது வந்து பார்வை மூணு பதினொன்று பார்வை உடையது இடம் தான் இருக்கும் இடத்துலேருந்து இடம் பதினோராம் இடத்தை பார்க்குது கேதுக்கள் அதுவும் ராகுவாது பிரம்மாண்ட நாயகன் பேர் ராகுக்கு பிரச்சனையான இடம் அப்படின்னு சில இடங்கள் இருக்குது ராகு கேதுகளுக்கு அது வலிமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது ராகு கேதுக்கள் அருமையான பலனை கொடுக்கும் ஒரு பிறப்பு ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் அமைந்து விட்டால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம் அதுவே அதை த மற்ற இடத்துகளில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களினுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலை இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு பார்த்தா ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய தான் ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நிலை இப்போ உதாரணமாக வந்து இப்போ ராகு வந்து எங்கே அமர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமர்ந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் அப்போ ராகு கேதுகு வலிமை அதிகமாகிறது சாணபலம் கூடுகிறது வலிமை அதிகமாகிறது ஸோ ராக கேதுக்களுக்கு கொஞ்சம் சூட்சமான சில என்ன எத்தனை விதிகளை நம்ம கையில் எடுத்து ப பலனை சொன்னாலும் அது கொஞ்சம் பிரேக் ஆகி போயிடும் அந்த அளவுக்கு இந்த கேதுக்கள் சாயா கிரகங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது ரொம்ப காஷீஸாக இருக்க வேண்டிய நிலை இப்போ இந்த கேதுக்களுடைய வலிமை மற்ற கிரகங்களை விட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இப்போ உதாரணமாக வந்து ஒரு மேஷத்தில் ராகு இருக்குது மேஷத்தில் செவ்வாயே இருக்கார்னு சொன்னால் செவ்வாய்க்கு ஆட்சி வீழாக இருந்தாலும் செவ்வாயை காட்டிலும் அந்த ராகுக்கு அங்கே வலிமை கூடுகிறது என்று சொல்லலாம் அப்படி ஒரு நிலை ராகுக்கு இருக்கிறது இப்படி ராகு கேதுக்கள் பிறப்பு ஜாதகம் மட்டுமல்ல கோச்சார ரீதியாக ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தராங்க அப்போ ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு ராகு கேதுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா இல்லை பாடாக படுத்துமா இல்லை நியூட்ரலாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பலனை விரிவாக பார்க்கலாம் வாங்க இந்த ராகுவுக்கு பெரும்பாலும் துர்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் அதாவது ராகு வந்து சரியில்லாத இடங்களில் அமர்ந்தால் துர்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் அதனால் வரக்கூடிய பலன் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும் அதே போல் கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் தீட்சியம் குறையக்கூடிய தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி பொது பலன் இந்த ஒன்றரை ஆண்டு காலம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்கப் போகிறது இப்போ பாருங்கள் மீனத்தில் இருக்கும் ராகு இப்போது உங்களுக்கு எங்கே வந்திருக்கார் அப்படின்னா கும்பத்துக்கு வந்திருக்கிறார் கும்பம் அப்படின்னு கால காலபுருஷனுக்கு பதினோராவது இடம் இந்த ராகு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கும்பத்தில் கேதுன்னா சாரி ராகுன்னு சொன்னால் கேது வந்து சிம்மத்தில் உட்காருவார் அப்போது ஒரு கிரகம் ப பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகம் நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சரி கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நம்ம ஒன்றாண்டு காலம் அங்கே பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம் துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சாதகமாக அல்லது பாதகமா வாங்க பார்க்கலாம் அதாவது ராகு கேதுகள் ஒரு ராசி கட்டத்தில் ஒன்றரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்கிறார்கள் பழனி தருகிறார்கள் இப்போ இந்த ஒன்றரை வருஷம் அவங்க வந்து ஏன்னா மற்ற கிரகங்களை விட வலிமையான கிரகம் ராகு கேதுக்கள் நிழல் கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுக்களுக்கு வலிமை அதிகம்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படி பொழுது இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த ராகு இப்போ அஞ்சாமி இடம் கும்பத்துக்கு வந்திருக்கார் இல்லையா அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போ அஞ்சில் ராகு இருக்கலாமா இருக்கப்படாது அஞ்சில் ராகு இருந்தால் குடும்பத்தை அதாவது பூர்வீகத்தில் பிரச்சனை சந்தோஷம் இருக்காது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை பிள்ளைகளுக்கு இடர்பாடு இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் அப்படிலாம் சொல்ல முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பார்வையில் இருக்கார் அந்த ராகு ஒரு வருஷம் பார்வையில் அவர் ஒன்றரை வருஷம் அங்கே இருக்கிறாரு ஒரு வருஷம் குரு பார்வையில் இருக்கிறதால அப்போ நம்ம சொன்னது நெகட்டிவாக பாசிட்டிவாக மாறிடும் பூர்வீகத்தில் அடிக்கடி போவீங்க பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு ஆல்டேஷன் பண்ணுறது கோயில் குளங்களுக்கு நிதி கொடுக்கறது இப்படி அடிக்கடி பூர்வீகம் சென்று வரக்கூடிய தருணம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் அவங்களுடைய உயர்கல்வி வெளிநாட்டுக்கு அனுப்பியாவது உயர்கல்வி படிக்க வைப்பீங்க இல்லை உள்நாட்டிலையும் படிக்க வைப்பீங்க எது எப்படி இருந்தாலும் அவங்க உயர்கல்வி மிக சிறப்பாக படிப்பார்கள் குறு பார்வையில் இருக்குது கேட்குற இடத்துல சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் இப்போ அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்போ வலு குறைந்து விடுகிறது இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் வலு கூடுகிறது அதனால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் குரு பார்வையினால் இந்த ராகு பகவான் உங்களை பொறுத்தவரையிலையும் நல்லதையே செய்யக்கூடிய ஒரு நிலை எந்த ஒரு பிரச்சனையும் வராது பிள்ளைகளுக்கு மாறாக நல்லது நடக்கும் நல்லா படிப்பாங்க இன்சூரன்ஸில் இருந்து தகவல் வரும் சீட் ஆட்டோ லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த ஒன்றரை ஓராண்டு காலம் குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் சாதிக்கக்கூடிய நேரம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க இந்த ஓராண்டு குரு பார்க்குற வரைக்கும் ராகு இருந்தால் அங்கே வேறு எந்த கிரகம் இருந்தால் குரு பார்க்குது அப்போ சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது பிள்ளைகளால் வளர்ச்சி பிள்ளைகளால் பெருமிதம் பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த அவங்களுக்கு கெய்டு நல்லா கிடச்சி நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் மற்றபடி பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகலும் ஏன்னா ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டுருக்கலாம் இது வரைக்கும் பம்பு வழக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு கூட ஏதாவது போயிருக்கலாம் இப்போ அதெல்லாம் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இது ஓராண்டு பலன் அதாவது குரு பார்க்குற வரைக்கும் குரு அப்புறம் வந்து கடகத்துக்கு வந்துடுவார் இல்லையா கடகத்துக்கு வந்தால் அந்த ராகுவை பார்க்க முடியாது அப்போ பார்க்க முடியாதனா அப்போ அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார்னு சொன்னால் குழந்த பாக்கியத்தில் தடை இருக்கும் பூர்வீகத்தில் பிரச்சனை வரும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நீங்கள் இது வரைக்கும் வேலை போட்டுட்டீங்க எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது வாங்க டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க நம்ம அளந்து பார்க்கலாம் சர்வர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க இது போல் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் பூர்வீகத்தில் அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அதே நேரத்தில் இந்த சீட்டாட்டை ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பண்ணக்கூடாது இந்த ஆறு மாத காலமும் குரு பார்க்காத பொழுது அதாவது குரு பேச்சு ஆயிடுச்சு இல்லையா கடகத்துக்கு போயிடுவார் இல்லை அப்போது உங்களுக்கு ஒரு பார்வை இருக்காது அந்த ஆறு மாத காலம் பிரச்சனைக்குரிய காலம் இப்போ அஞ்சில் ராகு இருக்கிறது பூர்வீகத்தில் பிரச்சனை குலதெய்வ வழிபாடு பண்ணணும் உங்களுக்கே சந்தோஷம் இருக்காது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தகராறு வரும் இடர்பாடுகள் பிள்ளைங்களுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும் அவங்க இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை மற்ற கோ சக மாணவர்கள் மூலமாகவோ பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது இது ராகுனுடைய நிலை வாட்டை போட்டு கேது கேது பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுற சூப்பருங்க அதாவது ஒரு கிரகம் சாதகமாக இல்லை என்றால் ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் சாதகமாகி விடுகிறது பாருங்கள் அப்போது ராகு சாதகம் இல்லை ஆனால் குரு பார்வையால் தான் சாதகமாகுது கேது பாருங்கள் உங்களுக்கு பதினோராம் இடம் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு ராகு கேதுக்கள் வந்து அமர்ந்தால் அற்புதமான பலன்களை தருவார் அப்போ கேது பதினொன்றில் இருக்கிறது சூப்பருங்க நினச்சதை சாதிக்க முடியும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும் தொழில் ரீதியாக தொழிலை அபிவிருத்தி செய்து சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைத்து நல்ல சம்பாத்தியம் ஒன்று தொழில் பண்ணாலும் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய நிலை உத்தியோகத்திலையும் ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக செயலாற்றக்கூடிய தருணம் சந்தோஷமான ஒரு நிலை தருணம் சாதகமான சூழல் அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த ஒன்றரை ஆண்டு காலமும் சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிருக்கார் அப்போ ஆறாம் இடம் என்பது ஆறில் சனி இருப்பது சிறப்பு மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் இருக்கணும் இப்போ ஆறாம் இடத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சென்றவிடமெல்லாம் நீங்கள் ஏன்னா வெற்றி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அந்த சனி பகவான் இருக்கான்னு சொன்னால் அப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாருக்கும் உங்களுக்கு எதிரிகளோ இல்லை ஒரு இதுவோ இருக்க மாட்டாங்க அகெயின்ஸ்டாகவும் பேச மாட்டாங்க சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேலதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழலாக அமையும் என்று சொல்லலாம் மற்றபடி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சாதகமான சூழல் குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார் அவர் யார் என்ன அந்த துலா லக்னம் துலா ராசிக்கு குரு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் நல்லவர் அல்ல அப்படின்னு சொல்லணும் நல்லவர் அல்லன்னு சொன்னாலும் ஒன்பதாம் இடம் அற்புதமான இடம் பாக்கியஸ்தானத்தில் ஒரு சுபகிரகம் வந்து அமருவது மிக மிக சிறப்பு அப்போ ஓராண்டு பல நம்ப ஓராண்டு குரு பகவான் ஒம்பதுல இருந்து நல்லது செய்ய போகிறார் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும் ஆன்மீகத்தில் நாட்டங்கள் பெருகும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் பாக்கியத்தில் ஒரு சிறு தடை கூட இல்லாமல் எதெல்லாம் கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கும் நினைக்காததும் நடக்கும் அது அப்படி ஒரு அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லலாம் ராசியை பார்க்க போகிறார் சிறப்பு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு தருணமாக இது விளங்குகிறது இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆறில் இருந்தாலும் எட்டாம் பார்வை எட்டாம் வீட்டை மூணாம் பார்வையாக பார்ப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் பனிரெண்டாம் வீட்டையும் சனி பார்க்கிறார் ஆதலால் இந்த ஒன்றரை ஆண்டு காலம் தூக்கம் இருக்காது டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க ஆனால் ஜெயிக்கக்கூடிய நேரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் ராகு கேதுவால் நன்மைகளே நடக்கப் போகிறது அற்புதமான ஒரு நேரம் ராகு ஓராண்டு சிறப்பு ஒரு பார்வையில் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறு மாத காலம் பிரச்சனைகளை தருவார் அந்த காலகட்டங்கள் அதாவது கடகத்துக்கு குரு வரும்பொழுது கு குரு பார்வை ராகுக்கு இல்லாமல் போகும் அந்த ஆறு மாத காலமும் நீங்கள் கண்டிப்பாக விஷ்ணு துர்கியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி கேதுவால் நன்மை ராகுவால் நன்மைதான் குருவால் மிகுந்த நன்மை என்று சொல்லுகிறோம் மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு யோகமான நேரம் காலம் கோடீஸ்வர யோகம் குபேர அந்தஸ்து சந்தோஷத்தை பெறக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்